ஒரு அம்பேத்கரிஸ்ட் அதனால இல்லைன்றதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக நான் இதில் பார்க்கிறேன் இப்போ உடனே இந்த இந்த நேரத்தில் பார்த்து ஒரு கண்டம் இருக்கு இல்லையா இப்போ இந்த கண்டம்னு வரும்போது இந்த ஜியால் சாமி அதில் உடனே கொண்டு என்ன பண்ணி கொஞ்சம் பாருங்க உங்க கற்பனை முன்னாடி போட்டு ஓட்டி பாருங்க இல்ல வாங்கிநாதன் ஆகட்டும் அல்லது சவுக்கு சங்கர் ஆகட்டும் சவுக்கு சங்கர் பேசுங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை ஆனால் சவுக்கு சங்கர் பேரில் கண்டம் எடுத்தது எனக்கு உடன்பாடு இல்லை எனக்கு அவர் என்ன சௌக சந்திர நமக்கு எந்த தொடர்பு கிடையாது ஆனால் கண்ட வந்து இப்படி பயன்படுத்துவது அயோக்கியத்தை கண்டம் பயன்படுத்த என்னுடைய கருத்து நீதிமன்றம் முடிந்த வரையில் இந்த தனிப்பட்ட முறையில் கண்டம் இருப்பார் கோர்ட்ல ஆர்டர் ஆர்டர் உபயோக பண்ணல அதுக்காக கண்டம் எடுக்கிறது வேற ஒரு உத்தரவை வந்து அமல்படுத்தல அது இல்லாமல் ஒரு கண்டம் உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப எப்பவும் பண்ணும்

என்ன போட்டுருக்கு அப்படின்னா துக்லக்ல நான் தைசை படிக்கிறேன் சொல்லுது அதுல கவாய் பேரில் ஷூ அடித்தது சரிதான் என்று போட்டிருக்கேன் போட்டு நீங்கள் நான் படிச்சு காமிக்கிறேன் அவங்க சொல்லுது ரோஷா எதுவும் இருக்கா உள்ளுங்களா கே துக்லக்ல அவருக்கு என்ன கேட்கறாருன்னா சனாதானத்திற்கு எதிராக பேசினா சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதி மேலேயே வடநானக்கு சென்று பேசுறாங்க சனாதானத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா யார திருமாவ உதயநிதி ஸ்டாலின இன்னும் யார் யாரு பேசுறாங்களோ அவங்கள கேட்டு அவங்கள சொல்றாங்களே சனாதானத்தை கேவலப்படுத்தி நாங்க பேசாத பேச்சா இங்கே ஒரு இந்துவுக்கு கூட ரோஷம் வரலையா அப்ப நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு படம் ஒண்ணு போட்டு அதிக சனாதானத்தை ஆதரித்து நீங்கள் ரோஷம் இருந்தா நீங்க திருப்படி இப்ப இருக்கக்கூடிய வெளிப்படையாகவே நீங்க வந்து இவர்களை புரிஞ்சுக்கணும் அடுத்து இருக்கக்கூடிய இந்த சனாதானிகளை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம கான்ஸ்டூஷன்ல வந்து கவர்னர் அப்படின்னு சொன்னா அது அவங்க கிட்டதான் இருக்கு யாரு கிட்ட ஒன்றிய அரசு தான் இருக்கு எலெக்ஷன் கமிஷன் அவங்க கிட்ட தான் இருக்கு சிபிஐ அவங்க தான் இருக்கு இடி அவங்க கிட்டதான் இருக்கு அப்ப உச்ச நீதிமன்றம் அவங்க கிட்ட நடிசுமா இருப்பாங்களே அப்ப உச்ச

உடனே என்ன சொல்றாரு அதெல்லாம் வேண்டாங்க ஏன் வேண்டாம் மறுபடியும் மீடியாவில் விவாதம் ஆகும் இது காரணமாய் மீடியாவில் விவாதம் ஆகும் பிரசாந்த் கண்டம் வந்த இருந்தா பிரசாந்த் அருந்த விவாதத்தில் கண்டம் கெடுக்காம இருந்த யார் தெரியல கண்டம் கெடுக்கல அப்போ உன்னுடைய உனக்கு வேண்டாம் நீ என்ன சொல்லுவ சோஷியல் மீடியா இது வந்து காரணம் அப்படி சொல்லிட்டு சரி யோசிக்கலாம் தீபாவளி முடியுதுன்னு போட்டிருக்க எனக்கு புரியல அதுக்காக என்னன்னா யார் இந்த சூரியகாந்த் அப்படின்னு சொல்லி யார் இந்த கவாய் மாதிரி யார் இந்த சூரியகாந்த் அப்படி தந்த வருஷத்துக்கு போறாரு பெண் பெண் வழக்குறிஞர்கள் இருக்காங்கல்ல பெண் வழக்குறிஞர்கள் தான் ஒரு வழக்கு போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்ல என்ன போடுறாங்க எங்களுக்கு சேம்பர்ல எங்களுக்கு ஒரு முன்னுரிமை தரணும் கேட்கிறாங்க என்ன கேட்டா ஆர்டிகல் பிப்டீன் த்ரீ இருக்கு நான் கருத ஆனா அந்த சேம்பர்ல தரணும் போட்ட உடனே அத இப்போ அதையும் இதே தான் கடுமையா வாதம் நடந்து அதுல அவர் சொந்த கருத்துக்கள் இருக்கு பாருங்க அவர் என்ன கருத்து சொல்றாருன்னா சப்பார்டினேட் கோர்ட்ல நீங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கீங்க இது ஒரு காரணமா தெரியல எத்தனை சேம்பர் இருக்குன்னு சொல்றேன் நூறு சேம்பர்ல நீங்க ஏற்கனவே நாற்பது சேம்பர் வச்சிருக்கீங்க என்ன அவரு என்ன சொல்றாரு சாப்பாடுன்னு கூட இருப்பீங்க நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன் அத பத்தி பத்திரிக்கை எல்லாம் நிறைய எழுதிட்டாங்க நான் சொல்ல வேண்டியது பத்திரிக்கையா எழுதிட்டாங்க என்னன்னா இப்போது உச்ச நீதிமன்றத்து முப்பத்தி நான்கு நீதிபதிகளில் ஒரு ஒருதா பெண் நீதி முப்பத்தி சமூக சனி பாதையா இருக்கணும்ல பெண்கள்ல எந்த சாதியன்னா இருக்குங்க பதினேழு பேருக்கு இந்த பத்து பேருங்க இல்லையா ஒரே ஒரு பெண் நீதிபதிதான் நாகரக்னம் அவங்க அவங்க இருக்காங்க அதோட மட்டும் இல்ல இப்போ சமீபத்தில் பாஞ்சோலி அப்படின்றவரு இப்போ நீங்க இது பண்ண நினைக்காதீங்க யாரு அம்பானி அதானி குரோனிக் கெட்டலிஸ்ட் மட்டும் இல்ல உச்ச நீதிமன்றத்திலே அவங்கதான் கூட நிறைவேற்பது என்ன இது வந்து பத்திரிக்கை இது பத்திரிக்கை நான் வந்தது இல்ல இப்போ நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய ஸ்ட்ரென்த் வந்து எழுபத்தி அஞ்சு நமக்கு இணையாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் அல்லது கூடுதலாக இருக்கக்கூடிய நீதிமன்றம்னா டெல்லி கல்கத்தா மும்பை பஞ்சாப் ஹரியானா கலகா இந்த நீதிமன்றங்கள்ல இந்த இடத்துல ரொம்ப குறைஞ்சபட்சம் மூணு பேர் இருப்பாங்களா தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஒத்தால் தாங்க இருந்தாங்க இப்பதான் ரெண்டு பேர் இருக்காங்க தொடர்ந்து

கொழித்தல் இருக்கக்கூடிய நாகரத்தனா எதிர்க்கிறாங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா பெண்கள் பெண் நீதிபதிகள் மூன்று பேர் இருக்காங்க ஏற்கனவே இவருக்கு சீனியர் இருக்காங்க மூணு பேர பெண்கள் அதுல வந்து தலைமை நீதிபதியா இருக்காங்க இவர் தலைமை நீதிபதி கூட கிடையாது அவங்கள ஓவர்லுக் பண்ணி போடக்கூடாது பெண்களே உச்ச நீதிமன்றத்தில் இல்லைன்றாங்க அதை அந்த கல்லூரியத்தில் அவர் இருக்காரு அந்த பழைய கபாய் அவர்களும் இருக்காரு சூரியகாந்த் இருக்காரு நீக்கப்பட்டா அதை பார்ப்பாங்க ரெண்டு இறுதியா நான் வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்னு சொல்லி

சத்தீஸ்கர்ல போனாலும் கொள்கை ஆனால் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அவங்க மத்திய அரசு தலையிட்டாரு வெளிப்படையா ஸ்டேட்மெண்ட் தலையிட்டு அழகா ஏன் அழகா பாத்துக்கு போனா அவர் ஏழாவது நீதிபதியா இருப்பாரு என்ன ஒன் டூ த்ரீ தான் கொலை உங்களுக்கு அவர் பதினாலு பத்து இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு அந்த பதினாலு பத்து தீர்ப்புல என்னன்னா நம்ம நினைக்காவிங்க இங்க வந்து பட்டியல் இருந்தவருக்கு தான் இந்த பிரச்சனை அங்க மத்திய பிரதேசத்துல ஓபிசி ஒருத்தர் அந்த வந்து ஒரு மீன்ஸ் போடுறான் ஒரு பாண்டே ஒரு அண்ணு பாண்டே அவனை அந்த கிராம சபையால் தண்டிக்கப்பட்டவர் தண்டிக்கப்பட்ட சபை மீன்ஸ் போடுறான் உடனே அந்த ஊர் கூடி அவனுக்கு அதுக்கு முன்னால அவனுடைய அண்ணு பாண்டேவனுடைய காலை கழுவி அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்கள் பதினாலு இருபத்தி அஞ்சு தீர்ப்பு தீர்ப்பளித்தார்கள் அவன் செஞ்சான் செஞ்சிட்டு சொல்றான் நீ வந்து உயர் சாதிக்காரர்களுக்கெல்லாம் நீ சேவை செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க

அவர் அரசியல் பண்ணி அவர் வந்து அவர் அவர் அந்த ஷெட்யூல் ட்ரைவ் காலை அவருக்கு அவர் வந்து பார்வை மோசனை கேட்டார் அவனுக்கு பதிலாக அதே மாதிரி அவர் இதை சொல்கிறாரு த இன்சிடென்ட் ஆஃப் த ஷூ பியிங் த்ரோ நெட்ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர் பதிவு பண்றாரு அடுத்து ஷூஸ் ஐ கமிட்டெட் பை சீனியர் அடிஷா ஈஷா இசாவின் செட்யூல் போலீஸ் அடிஷ்னல் அரியானா நான் தமிழ்நாட்டில் விஷ்ணு பிரியா ஐபிஎஸ் ஆபிசர் ஏன் அவங்க சூசைட் பண்றாங்க அப்படின்றது இதை சொல்லிட்டு எனக்கு அதில் இந்த இந்த டீப்ல அப்படி எனக்கு உடன்பாடு இல்லை ஏன்னா நான் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டே நான் எதிர்க்கிறேன் அவரு அதில் போடுங்கிற இவர் ஜட்ஜி சொல்றாரு இவங்க பேர்ல இந்த இந்த சட்டம் மட்டும் இல்லாம தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இப்படி பண்ணவன உள்ள போடுங்க

போனார் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு போனார் வரதராஜன் அதுக்கப்புறம் ஏங்க ஒரு ஷெட்யூல் காசு இல்லையா ஜெய்ச்சா அனுப்பு மாட்டேன் கேக்குறேன் இந்த கேள்வி யார் கேட்குறது இல்லை நீட்டு எடுத்தா நீங்க எதுக்காதுங்க இந்த மாதிரி ஒரு இதை வருதா இதை விட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் ஷெடியூல் ட்ரைப் வந்து உச்சநீதிமன்றத்தில் இதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருந்தேன் என்னுடைய தரும்பு யார் தவறு சீமா கரெக்ட் அவரை தவிர யாருமே இல்லை நீங்க இதெல்லாம் இதாக நினைச்சிடாதீங்க பேங்கோர்ட் கம்யூனிட்டிக்கு தான் நடன மோகன் கோபால் அப்படின்ற ஒரு ஆக்டிவிஸ்ட் அவர் குணியாக இருந்த ஒரு லா காலேஜ் நேஷனல் லா காலேஜுடைய வைஸ் சான்சலராக இருந்தவர் இந்த எங்கள் நேஷனல் ஜுடிஷியல் அகாடமி டைரக்டராக இருந்தவர் சொல்கிறாரு இதுவரையில் எந்த யாதவும் உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது நீ லல்லு பிரசாத் யாதவ் முலையம் சிங் யாதவ் சீஃப் மினிஸ்டர் ஆகிறாங்க

அந்த நூத்தி ஒன்னுல நாற்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் மேசாதிக்காரர்கள் அந்த தகவல் ஐம்பத்தோரு பேர் அங்க இபிசி சொல்றான் ஓபிசி இபிசி எஸ் சி எஸ் டி நோ முஸ்லிம் அதே தான் நீங்க கேபினட்ல எடுத்துட்டாலும் கிட்டத்தட்ட இதுதான் நிலைமை அப்போ இதுல என்னன்னா இங்க வந்து சனாதான ஆட்சி இருக்கு பாருங்க இந்த சனாதான ஆட்சியை இங்கே வீட்டுவோம் தான் இதுல முக்கியமா இருக்கணும் நம்முடைய நம்முடைய நோக்கமாக இருக்கணும் அவங்க சனாதானத்துக்காக இருக்கக்கூடியவங்க அவங்க என்ன ஒண்ணாலும் செய்வாங்க அவருக்கு நீங்க அவர் சொல்றாரு இல்லையா நீங்க கூட சொல்லுங்க ஏங்க அது போய் அடிச்சா அந்த அவர் சொல்ற சம்பவத்தை நீங்க இப்போ ஒரு விஷயத்த பதிவு செய்யணும் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது அவர் பேர்ல தூக்கி எறிகிறது ஆறாம் எனக்கு தெரியும் ஏழாம் தேதி இன்னைக்கே விசிகா

ஒரு ஜட்ஜி இன்ஜினியர் பாருங்க சிபிஐ என்கொயரி போடுறாங்க அந்த மாதிரி நான் கேட்கிறேன் ஸ்டாம்பீடுக்கு நான் விஜயையும் குற்றம் சொல்லவில்லை ஸ்டாலினையும் குற்றம் சொல்ல முடியாது இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த கூட்ட நெரிசல் இறந்து போனது ஒண்ணு இது ஒன்று புதுசு அல்ல தமிழ்நாட்டில் சமீபத்தில் ஜெயலலிதா வந்து சீப் மினிஸ்டரா இருக்கும் போது இதை விட கூடுதலாக மகாமகத்தில் அந்த அம்மா குளிச்சப்போ நாற்பத்தி பேர் இறந்து போயிருக்காங்க முப்பத்தொன்னு இல்லை அடுத்து ரெண்டாயிரத்தி இது கூட கூகுள்ல போட்டா வரும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல எம்ஜிஆர் நகர்ல வெள்ள நிவாரணி தந்த போது அம்பது பேர் இறந்து போயிருக்காங்க அப்போ சமீபத்தில் குஜராத்ல மராப்பியா இடத்துல இடத்துல பாலம் ஒரு நூத்தி நாற்பது பேர் சுப்ரீம் கோர்ட்ல வளர்க்கிருக்கான் சிபிஐ ஆர்டர் போடல அப்போ நீங்க அவங்க வந்து என்ன ஒன்னாலும் செய்வாங்க நீங்க பாருங்க அவங்க சொல்ற வார்த்தையெல்லாம் எதையும் காப்பாற்ற மாட்டாங்க

அப்ப இறுதியா நான் இதை சொல்லி இதை முடிக்கிறேங்க என்னன்னா இது வந்து ஒயர் இருக்க ஒயர் இருக்கக்கூடிய வரதராஜன் அவர்கள் ஒரு மிக சிறிய வீடியோ போட்டிருந்தார் அதுதான் இந்த நிகழ்ச்சி கபாய்க்கு பதிலாக சந்திரசூ அவர்களை பார்த்து ஒரு இஸ்லாமிய இளைஞன் நீ வாபர் மசூதி தீர்ப்பு வழங்கியதற்காக நீ தூக்கி எறிகிறன்னா இந்தியாவே கொதித்திருக்குமா கொதித்திருக்காதா சனாதானிகள் எப்படி இருப்பாங்க அதே விட அதே மாதிரி நாம எல்லாம் இதுக்கு கொதித்து எட வேண்டும் இதை எதிர்த்து தண்டன போராட்டங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும் சதி